VGP பூங்காவை திறக்க தடை விதித்து அதன் நிர்வாகத்திற்கு காவல்துறை சார்பில் நோட்டீஸ் அளிக்கப்பட்டிருக்கிறது. VGP பூங்காவை திறக்க தடை விதித்து அதன் நிர்வாகத்திற்கு காவல்துறை சார்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. நேற்று சென்னை இசிஆர் ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள VGP பொழுதுபோக்கு பூங்காவில் ராட்சத ராட்டினம் நின்றதை அடுத்து VGP பொழுதுபோக்கு பூங்காவிற்கு காவல்துறை சார்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. VGP பொழுதுபோக்கு பூங்காவில் ராட்சத ராட்டினம் அந்தரத்தில் நின்ற விவகாரத்தில் காவல்துறை சார்பில் நோட்டீஸ் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், நேற்று இந்த ராட்டினத்தில் பழுது ஏற்பட்டதன் தொடர்ச்சியாக இன்று அங்கு காவல்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். சென்னை ஈசிஆர் அடுத்த ஈஞ்சம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய VGP பொழுதுபோக்கு பூங்காவில் டாப் கன் என்று அழைக்கப்படக்கூடிய மேலே சென்று தலைகீழாக சுழலக்கூடிய ராட்சத ராட்டினம் என்பது முப்பத்தி ஆறு சுற்று அந்த சுற்றுலா பயணிகளோடு சுமார் எழுபது அடி உயரத்துல நேற்று பழுதாகி நின்றிருக்கிறது. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு அந்த முப்பத்தி ஆறு பார்வையாளர்களும் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனைக்கு இயந்திர கோளாறு தான் காரணம் எனவும் அந்த தனியார் நிறுவனம் சார்பாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய இயந்திரவியலாளர்களும் அதனை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் முப்பத்தி ஆறு சுற்றுலா பயணிகளும் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக அங்கு தவிர்த்த நிலையில் இரவு பத்து முப்பது மணி அளவிலேயே அவர்கள் பாதுகாப்பாக தீயணைப்புத்துறையும் காவல்துறையினும் இணைந்து மீட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் நீலாங்கரை காவல்துறை சார்பில் VGP நிறுவனத்திற்கு ஒரு நோட்டீஸ் ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த நோட்டீஸில் விபத்து நடைபெற்ற நிலையில் VGP பொழுதுபோக்கு பூங்காவில் அனைத்து ஆவணங்களும் முறையாக இருக்கிறதா, இது போன்ற ராட்சத ராட்டினங்களை பொறுத்தவரையில் சரியான பராமரிப்பு பணி நடைபெறுகிறதா, சுற்றுலா பயணிகளுடைய பாதுகாப்பு எந்த அளவிற்கு உறுதி செய்யப்படுகிறது என்பதை பரிசோதிக்க அனைத்து விதமான ஆவணங்களுடன் காவல் நிலையத்தில் ஆஜராக வேண்டும் என்ற நோட்டீஸ் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. என்றால் சென்னை அடுத்த அந்த ஈசிஆரில் இருக்கக்கூடிய VGP பொழுதுபோக்கு பூங்கா என்பது நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களும் பொதுமக்களும் வரக்கூடிய பூங்காவாக இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய நீர் விளையாட்டுகள் உள்ளிட்ட அனைத்து விதமான விளையாட்டுகள் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆயிரக்கணக்கானோர் நாள்தோறும் கண்டுகளிக்கக்கூடிய பல்வேறு சிறப்பு அம்சங்கள் அடங்கியதாக அந்த பொழுதுபோக்கு பூங்கா இருக்கிறது. அவ்வாறு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வரக்கூடிய அந்த பொழுதுபோக்கு பூங்காவில் இயங்கக்கூடிய அந்த ராட்டினம் என்பது நேற்று பழுதாகி இருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
அந்த ராட்டினத்தில் இருந்த பொதுமக்களும் அந்த சுற்றுலா பயணிகளும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருந்தாலும் கூட இனி வரக்கூடிய காலங்களில் அது போன்ற நிகழ்வுகள் நடைபெறக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு நீலாங்கரை காவல்துறையினர் இந்த நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முறையான ஆவணங்களுடன் அந்த ராட்டினம் இயக்கப்பட்டதா, அந்த ராட்டினம் முறையாக பராமரிக்கப்படுகிறதா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் அடங்கிய நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த நோட்டீஸுக்கு VGP நிறுவனத்தினுடைய மேலாளர் சார்பில் இன்றைய தினம் நீலாங்கரை காவல் நிலையத்தில் ஆஜராகி தனது தரப்பு விளக்கங்களை அளித்திருக்கிறார்கள் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.